வணக்கம். தேர்தல் அறிவித்த கையோட EPDP தன்னுடைய நிலப்பாடை வெளிப்படுத்தி இருக்கின்றது. கடந்த 90ஆம் ஆண்டுகளில் இருந்து EPDP மக்களோடு தான் வாழ்ந்து வருகின்றது. அந்த வகையில் மக்கள் தான் EPDP, EPDP தான் மக்கள். அந்த வகையில் என்னுடைய கூட்டு மக்களோடு ஒழிய ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள் போல நாங்கள் சுயலாபங்களுக்காக வேறு கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து கொள்ள தயாராக இல்லை. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் பெறுபவர்களுக்கு அமைவாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற EPDPயினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நாங்கள் அந்த நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம்.
சார், இது எந்தெந்த மாவட்டம், கொழும்பு உள்ளிட்ட எந்தெந்த எத்தனை மாவட்டங்களில் போட்டியிட போகும்?
யாழ் தேர்தல் மாவட்டம் என்று சொல்லிக்கல கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம் சேர்ந்தது தான் யாழ் தேர்தல் மாவட்டம். அதுபோல் வன்னி எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா நிர்வாக மாவட்டங்கள் சேர்ந்தது தான் வன்னி தேர்தல் மாவட்டம். வடக்கில் இந்த 5 மாவட்டங்கள்லையும், அதுபோல் கிழக்கில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலையும், அதே போல் கொழும்புலையும் நாங்கள் போட்டி போடுகின்றோம். மொத்தமாக 9 மாவட்டங்களில் இந்த முறை EPDP போட்டி போடுகின்றது.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 9 மாவட்டங்களில் போட்டியிட உள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடனான கலந்துரையாடல் கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்ற பின்பு ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
எதிர்கால வேலை திட்டங்கள் என்பது முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆனால் தனிநபர்கள் உழைக்கலாம், ஆனால் அது ஒரு கட்சியினுடைய கொள்கை கோட்பாட்டு அடிப்படையிலே இங்கே முன்னெடுக்கின்ற பொழுது அதனுடைய பலன் எப்பொழுதும் கட்சியை பலம் தேர்தலுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்கள், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் பலமாக இந்த கட்டமைப்புகளை கொண்டு போவதற்கூடாக கடினமாக உழைத்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடியது ஒரு சொற்ப வாக்குகளாக இருந்தாலும் கூட அது போதாத என்ற நிலைமையிலிருந்து நாங்கள் சரியானவர்கள் அதிகாரத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது அதிகரிக்கின்றது. நாங்கள் இந்த சென்ற ஜனாதிபதி தேர்தலின் போது கூட்டுணர்வாக நாங்கள்.
இது என்ன தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு இது வார் பெர்மிட் எடுத்த தொடர்பாக அதிகமாக பேசப்படுது. அது உங்களோட கருத்து என்ன?
அதை பற்றி அது அவைகளுடைய தமிழ் தேசியம் என்றதை நான் ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏனென்றால் அது ஒரு பொய்மை வாய்ந்த ஒரு மாயான கோஷமே ஒழிய அதில் உண்மைத்தன்மை எதுவும் இல்லை. என்னுடைய தேசியத்துக்கும் அவைகளுடைய தேசியத்துக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது. அதாவது மனித உடம்புல குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் என்று இருக்குது. குட் கொலஸ்ட்ரால் என்று சொன்னால் நல்ல கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ரால் என்றால் கெட்ட கொழுப்பு. ஒரு மனிதன் உடம்புல பேட் கொலஸ்ட்ரால் கூடினால் அது உடம்பை இதில் அழிச்சிடும். குட் கொலஸ்ட்ரால் கூடினால் உடம்பை பாதுகாத்து நீண்ட காலத்துக்கு வச்சிருக்கு. அப்போ டக்ளஸ் தேவானந்தா EPDPயினுடைய தேசியம் குட் கொலஸ்ட்ரால், நல்ல கொழுப்பு. நீங்கள் சொல்கிற அந்த மற்றவர்களுடைய தேசியம் எல்லாம் பேட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு. அதான் எங்களுக்கு இந்த இவ்வளோ நடந்திருக்கிற மக்களுக்கு இதுவரை நடந்த இடம்பெயர்வுகள், அழிவுகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், பின்னடைவுகள் எல்லாம் இந்த பேட் கொலஸ்ட்ரால், அந்த கெட்ட கொழுப்பினுடைய அந்த கோஷம் தான் காரணமே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு மாய பொய்மை உள்ள தான் அந்த கோஷம். அதில் இந்த உண்மையும் இல்லை. வணக்கம். தேர்தல் அறிவித்த கையோட EPDP தன்னுடைய நிலப்பாடை வெளிப்படுத்தி இருக்கின்றது. கடந்த 90ஆம் ஆண்டுகளில் இருந்து EPDP மக்களோடு தான் வாழ்ந்து வருகின்றது. அந்த வகையில் மக்கள் தான் EPDP, EPDP தான் மக்கள். அந்த வகையில் என்னுடைய கூட்டு மக்களோடு ஒழிய ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள் போல நாங்கள் சுயலாபங்களுக்காக வேறு கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து கொள்ள தயாராக இல்லை. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் பெறுபவர்களுக்கு அமைவாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற EPDPயினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நாங்கள் அந்த நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம்.
சார், இது எந்தெந்த மாவட்டம், கொழும்பு உள்ளிட்ட எந்தெந்த எத்தனை மாவட்டங்களில் போட்டியிட போகுது?
யாழ் தேர்தல் மாவட்டம் என்று சொல்லிக்கல கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம் சேர்ந்ததுதான் யாழ் தேர்தல் மாவட்டம். அதுபோல் வன்னி எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா நிர்வாக மாவட்டங்கள் சேர்ந்ததுதான் வன்னி தேர்தல் மாவட்டம். வடக்கில் இந்த 5 மாவட்டங்கள்லையும், அதுபோல் கிழக்கில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலையும், அதே போல் கொழும்புலையும் நாங்கள் போட்டி போடுகின்றோம். மொத்தமாக 9 மாவட்டங்களில் இந்த முறை EPDP போட்டி போடுகின்றது.
ஓ அண்ணா கேள்வி ஏதாவது?
அனுரா ஜனாதிபதிக்கு நாங்கள் முன்னெடுத்த வேலை திட்டங்கள் சம்பந்தமாகவும், அதே போல இந்த வருஷம் முன்னெடுக்க இருந்த வேலை திட்டங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் அவருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறோம். அவருடைய பதில் கிடைச்ச பிறகு நாங்கள் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவோம். சரிதானே?
ஓகே.
நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கணிசமான வாக்குகளை கிளிநொச்சி மாவட்டம் பெறுவதற்கூடாக கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற அதிகாரம் ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது நாங்கள் வெற்றி பெற்ற பிரதேச சபைகள் கூடாக இருக்கின்றோம்.
மைக் வைக்கிறது எங்கே வைக்கிறதா?
ஆகவே அது மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபைகளிலே வேலணை, நெடுந்தீவு, ஊர்காவல்துறை என்ற 3 பிரதேசங்களும் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது. அந்த நேரத்தில் கூட சரியானவர்கள் அதிகாரத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது அதிகரிக்கின்றது. நாங்கள் இந்த சென்ற ஜனாதிபதி தேர்தலின் போது கூட்டுணர்வாக அன்று நாங்கள் கடினமாக உழைத்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடியது ஒரு சொற்ப வாக்குகளாக இருந்தாலும் கூட அது போதாது என்ற நிலைமையிலிருந்து நாங்கள் இன்னும் தேர்தலுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்கள், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் பலமாக இந்த கட்டமைப்புகளை கொண்டு போவதற்கூடாக நாங்கள் வெற்றி பெற்ற பிரதேச சபைகள் கூடாக.
மைக் வைக்கிறது எங்கே வைக்கிறதா?